வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆர் ராஜேந்திரன், ஆவடி நாசர், செழியன், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை வழங்கப்பட்டுள்ளது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கனஅடியிலிருந்து மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கனஅடியாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டின் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இது பதவியல்ல பொறுப்பு என்பதை உணர்ந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். விண்வெளி மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் விண்ணுக்கு புறப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருபத்தி ஏழு சிப்காட் தொழிற் பூங்காக்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் சிறிய நகரங்களில் புதிய விமான நிலையங்களை நிறுவ மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பணம் பறித்ததாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய பெங்களூரில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சராக பதவி வகித்த செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோருக்கு அமைச்சரவையில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கரூர், திருவண்ணாமலை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னையில் அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறும் வான் சாகச நிகழ்ச்சியை ஒட்டி பயிற்சி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாநகராட்சியில் மூன்று ஆண்டிற்கு மேல் பணியாற்றிய சுகாதார ஊழியர்களை நிரந்தரம் செய்ய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. பயன்பாடில்லாத பழைய பள்ளி கட்டடங்களை இடிக்க பள்ளி மேலாண்மை குழுவுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்குமாறு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை செயலர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. தூத்துக்குடியில் இன்று நம்ம ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக அம்மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோவில்களில் தயாரிக்கப்படும் பிரசாதம் மற்றும் உணவுகளில் ஒன்றிய அரசால் தரப்படும் சான்றிதழ் ஐநூற்றி இருபத்தி மூன்று கோவில்களுக்கு தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று முதல் வானில் இரண்டு நிலவுகள் தெரியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் திமுக பவள விழா பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டாடா நிறுவன உற்பத்தி ஆலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செப்டம்பர் மாத உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் பணமும் தங்கம் மற்றும் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் இன்று தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சந்திப்பிற்கு பிறகு காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அவர்களையும் சந்தித்து பேசியுள்ளார். சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிஸ்கோ தொழிற்சாலையில் உற்பத்தி தொடங்கியது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக முதற்கட்டமாக ஐம்பத்தெட்டு தாழ்த்தள பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாம் கட்டமாக அறுபத்தி ஆறு புதிய தாழ்த்தள பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. உதகையில் இரண்டாவது சீசனை முன்னிட்டு அரசு தாவரவியல் பூங்காவில் சிறப்பு மலர் கண்காட்சி தொடங்கியது. சென்னை பல்கலைக்கழகத்தில் எம் எல் படிப்பிற்கு அரியர் தேர்வெழுதும் மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பழுதாகியுள்ள ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் மின் மீட்டர்களை மாற்றி அமைக்கும் பணியில் மின்வாரியம் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் பொதுத்துறை வேலைவாய்ப்பில் விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீதம் அடிப்படையில் முதற்கட்டமாக நூறு பேருக்கு விரைவில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.